உதகை அருகே உள்ள சிங்காரா சாலையில் பள்ளி மாணவர்கள் சென்ற வாகனத்தை ஒற்றை யானை வழிமறித்து நடந்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வில்லியம். வணக்கம் வில்லியம், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள மசினகுடி, சிங்காரா, மாயார், வாழைத்தோட்டம் உள்ளிட்ட கிராமங்கள் அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே அமைந்துள்ளது. சமீப நாட்களாக இந்த கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகளில் யானை, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் சாலையிலே நிற்பதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை சிங்காராவிலிருந்து மின்வாரிய பேருந்து மூலம் பள்ளி குழந்தைகளை அழைத்து வந்த போது ஒற்றை காட்டு யானை வழிமறித்தது. சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த காட்டு யானையானது சாலையிலே நின்றதால் பேருந்துகள் மற்றும் வழியாக வந்த வாகனங்கள் சாலையிலே நின்றன. நீண்ட நேரத்திற்கு பிறகு யானை சென்ற பின்பு பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.